வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. ஆளுநர் அவர்கள் அமைதியாகிவிட்டார். முதல்ல நிறைய கருத்துக்கள்லாம் சொல்லிட்டு இருந்தார். இப்போ கொஞ்சம் அமைதியான மாதிரி தெரியுது. என்ன காரணம்? குறிப்பாக நேற்று முன்தினம் ஞாயிற்றுக்கிழமை வந்து ஆளுநர் பேசிய ஒரு பேச்சு, அதாவது பிராமணர்களை வந்து திட்டமிட்டு புறக்கணிச்சிட்டாங்க, அவமானப்படுத்திட்டாங்க, இன்னும் குறிப்பாக தமிழ் சமஸ்கிருதம் ரெண்டும் தான் அப்போ பயிற்சி மொழியாக இருந்தது அப்படின்ட்டு அவர் சில கருத்துக்களை சொல்கிறார். திராவிடம் இதான் நாட்டை பிரித்தது அப்படிங்கிறார். இது பெரிய அளவுக்கு விவாத பொருள் ஆகாதது ஏன் அப்படின்னு கேட்கும்போது பல விஷயங்கள். இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா திமுக என்ன நினைக்குதுன்னா, மேலே இன்னைக்கு பிஜேபி அரசு இப்போவா அப்போவான் இருக்குது, அப்போ தேவையில்லாமல் ஆளுநரை மாற்ற சொல்ல வேணாம், இவர் இருந்தால் தான் நமக்கு நல்லது. அதாவது ஏதாவது ஒரு பேசினாருன்னா விட்டுருங்க, அதாவது கருத்து சொன்னால் தானே பிரச்சனை, கருத்தையே சொல்ல வேணாம், அவர் பாட்டுக்கு பேசிகிட்டு இருக்கட்டும் அப்படின்னு சொன்னதுனால அமைதியாட்டாங்க. ஒன்று. இன்னொரு விஷயம், ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி செந்தில் பாலாஜிக்கு நோட்டீஸ் அனுப்பின விஷயம். செந்தில் பாலாஜியை வந்து அமைச்சரை விட்டு எடுங்கன்னு ஆளுநர் நோட்டீஸ் அனுப்பி மூணு மணி நேரத்தில் வாபஸ் வாங்கிட்டார். அதற்கு பிறகு உச்சநீதிமன்றத்தில் கேஸ் நடக்கும்போது இது வந்து தலைமை வழக்கறிஞர் ராஜு அவர்கள்ட்ட கேட்டு பண்ணாரா கேட்காம பண்ணாரா அப்படின்னு பல்வேறு விவாதங்கள். இப்போ அதில் ஒரு பெரிய ட்விஸ்ட்டாக திமுக அடுத்து கையில் எடுக்கக்கூடிய விஷயம், திமுக ஒரு முடிவு பண்ணிட்டாங்க, வரக்கூடிய சட்டமன்ற தேர்தல் வரைக்கும் நம்ம ஆளுநரை வைத்து நிறையா பண்ணலாம். ஏன்னா ஆளுநர் அப்பப்போ பேசுவார். ஏன்னா கண்டிப்பாக டெல்லி ஆளுநர் செல்ல போகிறாராம். அப்போ கண்டிப்பாக மத்திய அரசு கொஞ்சம் அடக்கி வாசிங்கன்னு சொல்வதற்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. ஏன்னா இங்கே இருக்கக்கூடிய கள நிலவரத்தை தாண்டி ஆளுநர் ஏதாவது ஏடா கூடமாக பேச போய் திமுக ஏதாவது ரியாக்ட் பண்ணி இவரை மாற்றுங்கிற மாதிரி மேலே ப்ரெஷர் கொடுத்தா இவருக்கு சிக்கல் வந்துடும். அதனால் ஆளுநர் அந்த விஷயத்துக்கு போக மாட்டார். ஏன்னா ஆளுநர் மாளிகையில் சமீபத்தில் ஒரு அவருடைய உதவியாளர் கல்யாணத்துக்கு போயிருக்கார். அப்போ வந்த தகவல், ரொம்ப பேசாதீங்க அப்படின்னு டெல்லியிலேருந்து அவருக்கு வேண்டியப்பட்டவங்க சொல்லியிருக்காங்க. ஏன்னா இவர் என்ன நினச்சிட்டு பேசுகிறாருன்னா, இதெல்லாம் மத்திய அரசுக்கு பிடிக்கும், பிஜேபிக்கு பிடிக்கும்னு நினச்சிட்டு பேசுகிறார். அதை உறுதிப்படுத்தும் விதமாக ஏற்கனவே அந்த செந்தில் பாலாஜிக்கு அனுப்புனதிலே தெரிஞ்சுக்கலாம், உள்துறையெல்லாம் சொல்ல இவரே ஏதோ அனுப்பிட்டாரு, டக்குன்னு பின்வாங்கிட்டார். சரி, திமுக என்ன நினச்சிட்டு இருக்காங்க, ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு ஃபைல் ரெடியாக இருக்குது. ஆளுநர் மாளிகைக்கு இவ்வளோ நாள் எவ்வளோ பணம் கொடுத்தோம், அந்த பணத்தில் எவ்வளோ அதிகமாக வாங்கினாங்க, அந்த பணம் எந்தெந்த ட்ரஸ்ட்டுக்கு போச்சு அப்படின்னு சொல்ல போகிறாங்களாம். ஏன்னா அடுத்த சட்டமன்ற கூட்டத்தொடரில் இது ஒரு பெரிய வாதமாக இருக்கும். எந்த சட்டமன்றத்தில் ஆளுநர் வந்து நான் தேசிய கீதம் பாடலை அப்படின்னு எந்திரிச்சு போனாரோ, எந்த சட்டமன்றத்தில் ஆளுநர் எப்படி நடந்தாரோ, எந்த சட்டமன்றத்தில் ஆளுநருக்கு எதிராக ஒரு கண்டனம் தீர்மானம்லாம் இயற்றினாங்களோ, அப்படிப்பட்ட சட்டசபையில் ஆளுநர் அவர்கள் வரும்போது அவரை பற்றி இந்த விஷயம் பேச போகிறாங்க.
ஏற்கனவே நேரம் காலம் பார்த்து அடிக்கணுங்கிறாங்கள. முதல்ல இருந்த திமுக வேற, இப்போ இருக்க திமுக வேற. என்ன, முதல்ல மேலே சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் மிருக பலத்தில் இருக்காங்க, அடிச்சு தூள் கிளப்பிடுவாங்க. இப்போ என்ன சிக்கலாச்சு? ஏன் எடப்பாடி பழனிசாமி சோமண்ணாவை எதிர்த்து அறிக்கை விடுறாரு? உங்களுக்கு தெரியும், பிஜேபி வலிமை இல்லாமல் இருக்குது, சரி டச் பண்ணிட்டு போவோம் அப்படின்னு நினைக்கிறாங்க. முதல்ல இருந்த வலிமை பிஜேபிக்கு இல்லை. ஆளுநர் அவர்கள் இதை தெரிஞ்சு பேசுகிறாரா தெரியாமல் பேசுகிறாரா தெரியல. ஏன்னா ஆளுநரை நம்ம பார்த்த வரைக்கும் பதவியில் இருக்கும்போது, அதாவது பிஜேபி மிருக பலத்தில் இருக்கும்போது பலவிதமான கருத்து சொல்லுவார். அவர் அப்படிம்பார் இப்படிம்பார், ஆனால் அப்போவே பல்ட்டிலாம் அடிப்பார். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இந்த விஷயத்தில் இப்போது பெரும்பாலும் பிஜேபி தலைவர்களே இது பெருசாக ரசிக்கலை. ஆனால் ஆளுநர் என்ன நினச்சிட்டு இருக்காரு, சரி டெல்லி நமக்கு இந்த விஷயத்தெல்லாம் பேசணும் அப்படின்னு நினச்சி இவரே பேசுகிறாரு. ஏன்னா பிராமணர்கள் அப்படிங்கிறது எத்தனை சதவீதம் தமிழ்நாட்டில் இருக்குங்கிறது எல்லாருக்கும் தெரியும். பிராமணர்களுக்கான கட்சி மே மேலே பிஜேபியிலலாம் பிராமணர்கள் தான் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறதுனால தான் அண்ணாமலை அப்படின்னு ஒரு பிசி கம்யூனிட்டியில் இருக்க ஒருத்தரை தூக்கி போட்டு, இல்லை நயினார் நாகேந்திரன் தமிழிசை இப்படி வலுப்படுத்திட்டு இருக்கும்போது தேவையில்லாமல் ஆளுநருடைய பேச்சு பல விஷயங்கள் பிஜேபியினருக்கே நெருக்கடி கொடுக்குது. அதில் பிஜேபியில் இருக்கக்கூடிய ஒருத்தர் இன்னொரு ஆளுநர், கோயம்புத்தூரில் இருக்கக்கூடிய ஒருத்தர் ஆளுநர், அவருக்கு வருத்தப்பட்டாங்க. அதனால் டெல்லியில் விரைவில் ஒரு கச்சேரி இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. திமுக தரப்பில் முதலமைச்சர் நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி பிடிஆரை வைத்து பெருசாக ஏதோ காய் நவுத்திட்டு இருக்காங்க. ஏற்கனவே உச்சநீதிமன்றத்தில் வழக்கெல்லாம் போட்டுட்டு இருக்காங்க. இப்போ என்ன நெருக்கடினா, முன்னாள் அமைச்சர்கள் மீதான கோப்புகள் இன்னும் நிலுவையில் இருக்கு. இதுவரை திமுக அமைதி காத்தது எல்லாத்தையும் தாண்டி இப்போ ஆளுநர் என்ன நினைப்பார், மேலே பிஜேபிக்கு ஆயுஷ் கம்மி அப்படிங்கிறது ஆளுநருக்கு தெரியும். இன்னொன்று ஆளுநர் என்ன நினைப்பார், ஒருவேளை திமுக ரொம்ப ப்ரெஷர் கொடுத்தா ஆளுநரை மாற்றிடுவாங்க. அப்போ பிஜேபியும் குளிர் வைக்கணும், திமுகவே எதுக்குற மாதிரி இருக்கணும். அப்போ அப்பப்போ ஒன்று பேசலாம். முதல்ல மாதிரி ரொம்ப ஆர்சா தமிழ்நாடு தமிழகம், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அமைச்சரவை பற்றி பேசுறது, பொன்முடி அவர்களுக்கு இந்த மாதிரி விஷயங்கள் இனிமேல் நடப்பதற்கான வாய்ப்பில்லை. அந்த மாதிரி ஒரு விஷயம் நடக்காது. இப்போ ஆளுநர் மாளிகையில் அந்த கணக்கு கேட்டிருக்காங்களாம், மொத்தமாக ஆளுநர் மாளிகை எவ்வளோ கொடுத்தாங்க. ஏன்னா ச சட்டசபையில் வந்து சொல்லிட்டோம்னா பாருங்கள், ஆளுநருக்கு நம்ம இவ்வளோ பண்ணியிருக்கோம், ஏற்கனவே நம்ம ஆளுநர் மாளிகை எதுக்கு, அதெல்லாம் பெரிய விஷயம். இன்னொன்று, திமுக கூட்டணி கட்சிகள் முதல்ல ஆளுநர் எதிர்த்து போராட்டம் பண்ணுவாங்க. இனிமேல் ஏதாவது பெரிய பிரச்சனை ஆளுநர் தரப்புலேருந்து வந்தால் பெரிய அளவுக்கு போராட்டம் பண்ணி இவரை வந்து தூக்கணும் அப்படிங்கிறதுல கூட்டணி கட்சிகள் உறுதியாக இருக்காங்க. இதற்கு ஒரு உதாரணம் தான் நீங்கள் மேற்கு வங்காளம். மேற்கு வங்காளம் என்னாச்சு, மேற்கு வங்காள ஆனந்த போஸ் என்ன சொல்கிறாரு, மம்தாவுக்கு கடிதம் எழுதுறாரு, எல்லா போலீஸையும் எங்கள் வீட்டுக்கு வழியில் நிற்கிறாங்க, அவங்களெல்லாம் அனுப்புங்க அப்படின்னு. இதுவரை மம்தா அனுப்பலை. ஆனந்த போஸால் ஒன்றும் பண்ண முடியல. ஏன்னா அவங்க அங்கே ராஜ்பவனில் இருக்கக்கூடிய ஒரு பெண் அனிதா க கம்ப்ளைண்ட், பாலியல் புகார். ஆனந்த போஸ் சொல்லி மம்தா இந்த அளவுக்கு பிடிவாதமாக இருக்கிறதுக்கு காரணம் மம்தாவுக்கும் தெரியும், டிஜிபியை வந்து அங்கே இருக்கக்கூடிய உளவுத்துறை அவங்க வந்து மத்திய பாதுகாப்புத்துறை வந்து ரவுண்ட் பண்ணிட்டாங்க, எல்லாருக்கும் தெரியும். மம்தா அங்கே போய் உட்காந்து அவரை அரெஸ்ட் பண்ணிங்கன்னா உங்களை நான் டார்கெட் பண்ணுன்னு அவங்கள சுற்று போட்டது நமக்கு பெரிய விஷயம். அது பெரிய பிரச்சனையாச்சு, பிரதமருக்கும் மம்தாவுக்குமான சண்டை.
இதை இன்னைக்கு திமுக ஏன் பண்ணாது? ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி திமுக நினைச்சிட்டு இருக்குது இதுதான் சூப்பர் மூ, இவரை வச்சு நம்ம ஓட்டுவோம், கொடுக்குற காசை விட அதிகமாக சில பேர் நடிக்கிறாங்க, இவங்க தான் நமக்கு தேவை. இந்த மாதிரி அடிக்கடி ஏதாவது பேசிகிட்டு இருந்தா திமுக பண்ண வேண்டிய வேலையை ஆளுநரே பண்ணுவார். இப்போ என்னன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு தர்ம சங்கடம் என்னங்க, திராவிட கட்சி வச்சிருக்காரு, திராவிடத்தை பற்றி அவர் பேசுகிறாரு, அமைதியாக இருக்காரு. அப்போ வந்து முன்னாள் அமைச்சர்கள் மீதான இதுக்கு தான் அமைதியாக இருக்காரு. இப்படி திமுக ஒரு பெரிய ஒரு திட்டத்தோடு தான் இருக்கிறதா சொல்கிறாங்க. அநேகமாக அடுத்த வாரம் டெல்லி செல்லும் போது தலைமை ராஜு அவர்களை சந்திப்பாங்க. ஏன்னா உச்சநீதிமன்றத்தில் கேஸ் வரப்போது, கேஸ் வரும்போது இன்னும் சில தகவல்களை தமிழ்நாடு அரசு கொடுத்தால் மறுபடியும் ஒரு ஷாக் கொடுக்கும். இன்னொன்று, உள்துறைக்கும் இது சங்கடம். உள்துறையை கேட்காம நிறைய விஷயம் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்ட்டு. உன் ஞாபகம் இருக்கும், இவ்வளோ நாள் இல்லாமல் மணிப்பூர் விஷயத்தில் அமித்ஷா கூட்டம் போடுறாரு. ஏற்கனவே அண்டர் செக்ரட்டரிலாம் கூப்பிட்டு பிரதமர் வந்து பதவி ஏற்கிறதுக்கு முன்னாடியே ஒரு கூட்டம் போட்டார், ரிவ்யூ மீட்டிங் கூப்பிட்டார். இன்னைக்கு தமிழ்நாட்டில இருந்து நிதியும் கொடுக்கல, ஆனால் ஆளுநர் மாளிகை இதை விட அதிகமாக செலவு பண்ணியிருக்காங்க. ஆளுநர் எந்தெந்த மாதிரி முறைகேடுகளில் ஈடுபட்டார், முறைகேடுனா சட்டத்தை மீறி, இப்போ இப்போ பிடிஆர் அன்னைக்கு சட்டசபையிலே சொன்ன மாதிரி இதெல்லாம் பண்ணியிருக்காரு. இந்த பணம் வந்து சாப்பாடு போட்டேன்னு ஒரு ட்ரஸ்ட்டு கொடுத்துருக்காங்க, அதுக்கு இவ்வளோ செலவு பண்ணியிருக்காங்க, அந்த மாதிரி ரூல்ஸே இல்லை. அதாவது என்னென்னா ஒரு ஜாதியை இல்லை இன்னொன்று சமய அடிப்படையிலானதுக்கெல்லாம் கொடுக்கக்கூடாது அப்படின்ட்டு இப்போ கூட ஒரு ஹைகோர்ட் ஒரு உத்தரவு போட்டிருக்காங்க. இப்போ ஒரு பள்ளிக்கு இல்லை வந்து ஒரு கோயிலுக்கு யாராவது ஒரு டொனேஷன் கொடுத்தாங்கன்னா அவங்க பின்னாடி இருக்க ஜாதி அடையாளங்கள் மறைக்கப்பட வேண்டும் சொல்லியிருக்காங்க. நல்ல முடிவு. அதனால் ஆளுநர் அவர்களுடைய பேச்சை பெரிதாக திமுக எடுத்துக்கொள்ள இதான் காரணம். பெரிய செக்கோட இன்னைக்கு திமுக தயாராக இருக்கிறது. ஏன்னா ஆளுநரை பொறுத்த வரைக்கும் வேகமாக ஏதாவது பண்ணிடுவார், பின்னாடி அப்படியே பின்வாங்குவார். நிறைய விஷயத்தில் பார்த்தோம். இப்போ ஆளுநர் ஒரு பாயிண்ட்டை வச்சுட்டாரு, ஆனால் ரொம்ப பெரிய பாயிண்ட் இல்லை. திமுக அமைதி காக்குது அப்படிங்கும்போது பெரிய திட்டம் ஒன்று தயாராகுது. அநேகமாக டெல்லி அதற்கு பதில் சொல்லும். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.